செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. குரோம்பேட்டை எம் ஐ டி மேம்பாலத்தின் கீழே சமூக ஆர்வலர்கள் சாலையில் படுத்து நெடுஞ்சாலைத்துறையை கண்டித்து போராட்டம் செய்தனர். சமீபத்தில் குரோம்பேட்டை எம் ஐ டி மேம்பாலம் கீழ்ப்பகுதியில் உள்ள இரண்டு சர்வீஸ் சாலை பகுதியில் மின்சார ஊழியர்களால் சாலையை தோண்டப்பட்டு பராமரிப்பு பணி செய்யப்பட்டன. பணிகள் முடிந்தவுடன் தார் சாலை போடாமல் அப்படியே குண்டும் குழியுமாக விடப்பட்டது. சாலை போடுவதற்காக மின்சாரத்துறையிலிருந்து நெடுஞ்சாலைத்துறைக்கு நான்கு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் சாலை மேம்பாட்டுக்காக கொடுக்கப்பட்டனர். ஆனால் நெடுஞ்சாலைத்துறையினர் சாலை பணிகளை எதுவும் செய்யாமல் அப்படியே கிடப்பில் போடப்பட்டனர். இதில் தினமும் வாகனங்களில் செல்வோர் மிகவும் சிரமப்பட்டு பயணிக்கின்றனர். மேலும் பாதசாரிகளும் கீழே விழுந்து அடிபடும் சூழல் ஏற்படுவதால் சென்னை குரோம்பேட்டை சேர்ந்த மக்கள் விழிப்புணர்வு சங்கம் சார்பில் தலைவர் சந்தானம் அவர்கள் தலைமையில் இருபதுக்கும் மேற்பட்ட சமூக ஆர்வலர்கள் நலசங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டு சாலையில் படுத்து நெடுஞ்சாலைத்துறையை கண்டித்து போராட்டம் செய்தனர். தொடர்ந்து நெடுஞ்சாலைத்துறையிலிருந்து அதிகாரிகள் வந்து சமூக ஆர்வலர் சந்தானம் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக பணிகள் செய்த ஒப்புக்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் கைவிடப்பட்டது.
நாலரை கோடி என்னாச்சு?
நாலரை கோடி என்னாச்சு?
ஏப்பம் விட்டாச்சா?
ஏப்பம் விட்டு ஆச்சா?
ஏப்பம் விட்டாச்சா?
ஏப்பம் விட்டாச்சா?
சாலை நிலையை பாத்தியா?
ஏன்னு கேட்டியா?
கேக்குதா? கேக்குதா?
கேக்குதா? கேக்குதா?
எங்க குரல் கேக்குதா?
எங்க குரல் கேக்குதா?
உரிமை குரல் கேக்குதா?
உரிமை குரல் கேக்குதா?
வரிய மட்டும் வாங்குற
மக்கள் நாங்கள் கேட்கிறோம்.
வரிய மட்டும் வாங்குற வரிய மட்டும் வாங்குற
மக்கள் நாங்கள் கேட்கிறோம். வரிய மட்டும் வாங்குற, வேலை ஒண்ணும் நடக்கல. வரிய மட்டும் வாங்குற, வேலை ஒண்ணும் நடக்கல.
தூங்குற தூங்குற
தூங்குற தூங்குற,
நெடுஞ்சாலைத்துறை தூங்குற,
நெடுஞ்சாலைத்துறையா தூங்குறியே.
நெடுஞ்சாலைத்துறை தூங்குற. வணக்கம். நாம் நின்றுட்டு இருக்கிற இடம் வந்து எம்ஐடியினுடைய சர்வீஸ் சாலை, குரோம்பேட்டை. இந்த குரோம்பேட்டை சர்வீஸ் சாலை அடிக்கடி பழுதாகிறது, சேதமடைகிறது. ஆனால் இது நெரு ரொம்ப நெருக்கமான சாலை. இந்த நெருக்கமான சாலையில் சமீப காலத்தில் மின் வாரியம் கேபிள் புதைச்சாங்க. கேபிள் புதைச்சதுக்காக நெடுஞ்சாலைத்துறைக்கு நாலரை கோடி அவங்க நஷ்டஈடாக வழங்கிட்டாங்க, ரோடு சாலையை மீண்டும் புதுப்பிக்க. ஆனால் ரெண்டு மாதம் ஆகிப்போச்சு, மின் வாரியம் பணத்தை கட்டி நாளாச்சு. ஆனால் நெடுஞ்சாலைத்துறை காலதாமதப்படுத்துகிறது. கேபிளை இங்கேருந்து போஸ்ட் ஆஃபீஸ் வரையிலும் எடுத்துன்னு போனாங்க. அந்த வேலை முடிஞ்சு போச்சு. சாலையை போட வேண்டியது தானே, ஆனால் ஏன் போடல? நாங்கள் கேட்குறோம். இதில் மழை காலத்தில் தண்ணி தேங்குது, மேடு பள்ளம் எதுன்னே தெரியல. இப்போ நானே ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால் மழை பெய்யறதுல ஒரு பள்ளத்தில் வண்டியை விட்டு நல்ல காலம் நான் தப்பித்தேன். ஏராளமான டெய்லி யாரானா அடிபட்டுக்கிறாங்க. பக்கத்துலேயே ஆகார் நர்சிங் ஹோமுக்கு போய் இதை போய் கேட்டிங்களன்னா அவங்களே புள்ளி விவரங்களை சொல்லுவாங்க. இந்த சாலையில் விபத்து நடக்காத நாள் இல்லை.
சாலையை செப்பனிடப்பட வேண்டியது கடமை நெடுஞ்சாலைத்துறையுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இந்த எம்ஐடி எம்ஐடி ஒரு ரெண்டு இருபுறமும் சர்வீஸ் சாலை இருக்குது. ரெண்டு புறமும் மோசமான ஒரு சாலை. இது சர்வீஸ் சாலைன்றதுன்னா வெக்கமாக இருக்குதுங்க வெளியில் சொல்ல. நெடுஞ்சாலைத்துறைக்கு நாலரை கோடி என்ன ஆச்சுன்னு ஜனங்க கேட்குறாங்க. அது என்ன, அவங்க என்ன செ எதுக்கு செலவு பண்ணாங்களா, டைவர்ட் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. இதுவரையிலும் செப்பனிடலை. அது சேதப்படுத்திய அப்போ அந்த இடங்கள்லாம் வந்து சீர் செய்யணும். சீர் செய்யப்படவில்லை என்பது வருந்தத்தக்கது. வேறு வழி இல்லாதனால மக்கள் விழிப்புணர்வு சங்கம் நாங்கள் முதல்லயே இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்லிட்டோம், நீங்கள் நீங்கள் தலையிடுறீங்களான்னு. ஆனால் அவர் சொல்கிறார், நான் சொல்கிறேன் சொல்கிறேன்னு சொல்லலை. டிஇ கிட்ட பேசினேன். டிஇ சந்திரசேகர்னு இருக்கார் ஹைவேஸில், அவரோட பேசினேன். நாங்கள் விரைவில் பண்ணுவோன்னாரு. போஸ்ட் ஆஃபீஸுண்டா ரெண்டு மூணு கல்லை மூட்டை எடுத்து போட்டுட்டு பேசாமல் விட்டாங்க. ஸோ வேலை நடக்கலை. இப்போ ஏதாவது காரணம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. இப்படியே சொல்லி ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் ஆகிடுவாங்க. அப்போ வந்து தென்கிழக்கு பருவக்காற்று மழை வந்து ஆரம்பிச்சதுன்னா இந்த தா இந்த சாலையில் தண்ணி தேங்கும். ரொம்ப வருந்தத்தக்கது. இந்த மாதிரி ஒரு அலட்சிய போக்கை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். வேறு வழி இல்லாததுனால நாங்கள் பல முறை சொல்லி பார்த்தோம், செய்யலாதனால நாங்கள் இந்த சர்வீஸ் சாலையில் கோஷம் எழுப்பி படுத்து போராட்டம் நடத்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டோம். இது நெடுஞ்சாலைத்துறை தான் முத்து முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டும். நெடுஞ்சாலைத்துறையினுடைய அலட்சிய போக்கினால் நாங்கள் வயசானவங்க எல்லாமே அறுபது வயசு ஐம்பது வயசு ரோட்டில் படுத்து போராட்டம் நடக்க வேண்டிய சூழ்நிலைக்கு எங்களை தள்ளிவிட்டது நெடுஞ்சாலைத்துறை. அந்த நெடுஞ்சாலைத்துறைக்கு எங்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவித்து உடனடியாக இரவோடு இரவாக நாளைக்குள்ளே போடலைன்னா எங்களுடைய போராட்டம் தொடரும். வித்தியாசமான போராட்டத்தை நாங்கள் நடத்த வேண்டிய வரும் என்று இந்த நிலையிலே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.